வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரீக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. அது மட்டுமல்லாமல் நமது சேனல் சார்பாக பார்த்தீங்கன்னா அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கோம். உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக நீங்கள் பரிகாரம் செய்து கொள்ள விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்க பிரச்சனைக்கு தகுந்த பரிகாரங்கள் நிச்சயமாக சொல்லப்படும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். தீராத நோய் தீர்க்கும் வாராகி தேவியின் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை தினமுமே காலையில் எழுந்த உடனே மூன்று முறையும் இரவு தூங்கும் முன் மூன்று முறையும் சொல்லுங்க. தினமும் சொல்லும்போது உங்கள் உடல் ஆரோக்கியத்துல நிச்சயமாக குறைபாடு ஏற்படாது. மந்திரத்தை இப்ப நான் உங்களுக்கு வாசிச்சு காட்டுறேன். மேல பாருங்க, டிஸ்பிளேலையும் தெரியுது. ஓம் பட்பட் மிருத்யுய ரூபே பட்பட் கால ரூபே பட்பட் அஸ்திரவராகி ஹூம்பட் சுவாக அப்படின்னு சொல்லணும். இந்த மந்திரம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா கிழக்கு நோக்கி அமரணும், கையில தண்ணீர் வச்சுக்கணும். மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு நோய் தீரணும்னு வாராகி தேவியை மனதார வேண்டிட்டு நீங்க கையில வச்சிருக்கிற தண்ணீரை வெறும் வயிற்றுல குடிச்சுக்கோங்க. அத மாதிரியே தான் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு அந்த தண்ணீரை பருகிக்கோங்க. இவ்வாறு நீங்க தொடர்ந்து செய்யறதுனால பாத்தீங்கன்னா உங்கள் தீராத நோய் நிச்சயமாக தீரும். தொடர்ந்து Aathi Tamizhachi யூடியூப் சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.